வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. அறைக்குள் நுழைந்த ரேகாவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் நவீன். நேராக ரெஸ்ட் ரூம் சென்றுவிட்டு திரும்பி வந்தவள் நவீனை பார்த்துவிட்டு, மாமா எதுக்காக இப்போ என்னை இப்படி வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்கீங்க? அப்படியே முழுங்கிடுவீங்க போல இருக்கே என்ன என்று அவள் கேட்கவும் அவன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே அடிமேல் அடி எடுத்து வைத்து அவளையே பார்த்து கொண்டு அவள் அருகில் நெருங்கி வந்தான். அதில் சற்று அதிர்ந்தவள், மாமா என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க என்றதும் மீண்டும் பேசாமல் அவளிடம் நெருங்கி வந்து கொண்டிருந்தான். அவளுடைய இதயம் அவன் கிட்ட வர வர தாறுமாறாக துடிக்க ஆரம்பித்தது. ஆஹா, இந்த மாமா வேற ஏதோ பிளான்ல வர்றார் போல இருக்கே என்று மனதிற்குள்ளே பேசியவள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, மாமா வேண்டாம் ப்ளீஸ், தயவு செஞ்சு என்கிட்ட வராதீங்க, நான் இன்னைக்கு தூங்க போறேன், எனக்கு செம்ம டயர்டா இருக்கு என்றாள். ஆனால் அவனோ அவள் பேசுவது எதையுமே காதில் வாங்கி கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் அவளை நெருங்கிக் கொண்டே வர அப்படியே ஒரு ஒரு அடியாக பின்னால் எடுத்து வைத்து நடக்க ஆரம்பித்தாள். ஆனால் நவீன் மீண்டும் மீண்டும் அவள் கிட்டேவே வந்து கொண்டிருந்தான். மாமா வேண்டாம்னு சொல்றேன்ல, என் பக்கத்துல வராதீங்க சொல்லிட்டேன், அப்புறம் நான் உங்களை அடிச்சிருவேன் என்று கூறினாள். அப்பொழுதும் அவன் எதுவும் பேசாமல் அவளிடம் நெருங்கி வந்து கொண்டே இருந்தான். பின்பு அவளை மிகவும் நெருங்கிச் சென்றவன் அவனுடைய மூச்சுக்காற்று அவள் மேல் படுவது போல மிகவும் நெருங்கி நிற்க அப்படியே கண்ணை மூடிக்கொண்டாள் இறுக்கமாக. அவள் முகத்தில் காற்றை ஊதியவன் அப்படியே மெதுவாக அவளது இடுப்பில் கையை வைத்து தடவினான். அதில் பெண் அவளோ உணர்ச்சியில் தவித்தாள். ஆனால் அவள் கண்களை திறக்கவே இல்லை. ஏனோ தெரியவில்லை, இன்று நவீனை பார்ப்பதற்கு அவளுக்கு மிகவும் வெட்கமாக இருந்தது. அப்பொழுது நவீன், ரேகா என்று அழைக்க, சொல்லுங்க மாமா. கண்ணை திறந்து என்ன பாரு. இல்ல மாமா, நான் பார்க்கவே மாட்டேன், எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு உங்களை நேருக்கு நேர் பார்க்கவே முடியல என்றதும், அது சரி, நான் உன்கிட்ட வரும்போது மாமா கிட்ட வராதீங்கன்னு சொன்னேன்ல, ஆனா நான் கிட்ட வந்து உன் இடுப்புலையும் கைய வச்சு தடவிக்கிட்டு இருக்கேன், அப்போ நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாம அமைதியா நிக்கிறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம் என்றதும் டக் என்று நிதானத்திற்கு வந்தாள். போங்க மாமா, நீங்க ரொம்ப மோசம், என்னையே சீட்டிங் பண்ணிட்டீங்க பாத்தீங்களா என்று அவனை அப்படியே பிடித்து தள்ளிவிட்டு ஓட இருந்தவளின் கைகளை இறுக்கமாக பிடித்து இழுத்தான். இழுத்த வேகத்தில் அவன் மார்போடு மார்பாக வந்து ஒட்டி கொண்டாள். அவள் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்தவன், ரேகா இன்னைக்கு என்ன நீ அநியாயத்துக்கு வெக்கப்படுற என்றதும், என்னன்னே தெரியல மாமா, அதுவே வருது என்றாள். அப்பொழுது தாடையை வைத்து அவள் தோள்பட்டையில் தேய்த்தவன், இன்னைக்கு ஃபுல்லா நீ என்னை கண்டுக்கவே இல்லையே, இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஓவரத்தான் போறியோ? என்ன மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்க?
ஆமா, இன்னைக்கு ஃபுல்லா நீ என்னை கண்டுக்கல, அட்லீஸ்ட் ஒரு கிஸ்ஸாவது கொடுத்திருப்பியா எனக்கு என்றதும், என்ன மாமா எல்லாரும் பக்கத்துல இருக்கும்போது நான் எப்படி கொடுக்க முடியும்? ஏன் நமக்கு தான் இங்க ஒரு ரூம் இருக்குது இல்ல, இங்க வந்து தான் நீ கொடுக்கணும். உனக்காக நான் எவ்வளவு நேரமா இந்த ரூம்ல பாத்துட்டு இருக்கேன் தெரியுமா? இல்ல மாமா, இன்னைக்கு தானே வந்திருக்கோம், அப்படியே எல்லார் கூடயும் பேசிக்கிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியல என்று சந்தோஷமாக கூறினாள். அவளது முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்து நவீனுக்கு மிகவும் திருப்தியாக இருந்தது. தான் எடுத்த முடிவு மிகவும் சரியானது என்ற நம்பிக்கை அவனுக்கு அப்போது வந்தது. சரிடி, சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் எனக்கு வேணும். ஆனா இன்னைக்கு ஃபுல்லா நீ என்னை கண்டுக்காம இருந்ததுக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டாமா என்றதும், பனிஷ்மெண்டா? என்ன பனிஷ்மெண்ட் எனக்கு கொடுக்க போறீங்க? அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது, செயல்ல பார்த்தாதான் உனக்கு புரியும் என்று அவனின் பார்வை தீவிரமாக அவளின் மேல் ஊடுருவதை பார்த்தாள். மீண்டும் மெதுவாக பின்னாடி நகர்ந்து கொண்டே, மாமா வேண்டான்னு சொல்லிட்டேன், அப்புறம் நான் கத்தி ஊரையே கூட்டிடுவேன் என்றதும், அதை பத்தியெல்லாம் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா இப்போ உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நிச்சயமா உனக்கு யாருமே இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க என்று கூறிக்கொண்டே மெதுவாக கிட்டே வந்தவன் அவள் வேகம் எடுத்து ஓடலாம் என்று நினைக்கும் பொழுது அவளது சேலை முந்தானையை பிடித்து இழுத்தான். ஐயோ மாமா விடுங்க ப்ளீஸ், இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் என்னோட பிளவுஸ் கிழிஞ்சு போயிடும் என்றாள். கிழிஞ்சா கிழியட்டும், அதுக்கு நீ ஓடாம ஒரு இடத்துல அமைதியா நிக்கணும் என்றான். உடனே அவள், என்ன மாமா இன்னைக்கு உங்களோட பேச்சு செயல் எல்லாமே வித்தியாசமா இருக்கு, இன்னைக்கு நீங்க ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிற மாதிரி எனக்கு தோணுது என்றதும், ம் ஆமாண்டி, இவ்வளோ நாளா உனக்காக ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நடந்துகிட்டேன். இனிமே அப்படியெல்லாம் பார்த்தா வேலைக்கே ஆகாது. என்னோட வேகத்தை உன்கிட்ட காட்டினாதான் என்னை பத்தி உனக்கு புரியும் என்று கூற ரேகாவிற்கு லேசாக பதட்டமாகிவிட்டது. சிறிது பயத்துடனேயே, மாமா எனக்கு நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போதே ரொம்ப பயமா இருக்கு, ப்ளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க என்று அவள் கூறிக்கொண்டிருக்கையிலேயே, நான் எப்போ முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு உங்ககிட்ட பேச்செல்லாம் வேலைக்கே ஆகாது, புரியுதா என்று கூறியவன் வெடுக்கென்று அவளது சேலையை பிடித்து இழுக்க அவள் சுத்தி சுத்தி வந்து கடைசியில் அவளுடைய சேலை முழுவதும் அவனுடைய கைக்குள் அடங்கியது. மார்பின் மீது இரண்டு கைகளையும் வைத்துக் கொண்டவள், என்ன மாமா விளையாட்டு இது, நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆமாண்டி, இனிமே இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு வித்தியாசமான நவீனை தான் பார்க்க போற என்று கூறியவன் அவள் அருகே நெருங்கி வர, மாமா எனக்கு இந்த நவீன பிடிக்கல, எனக்கு என்னவோ அந்த நவீன் மாமாவை தான் பிடிச்சிருக்கு என்று கூற, நீ எப்படி நினைச்சாலும் சரி, எனக்கு அதை பத்திலாம் ஒரு கவலையும் இல்லை, இன்னைக்கு நான் நினைச்சது நடந்தே ஆகணும் என்று கூறியவன் அவளை அப்படியே மெத்தையில் பிடித்து தள்ளினான். தோப்பென்று மெத்தையில் விழுந்தவள் அவனிடமிருந்து தப்பிப்பதற்காக முண்டிக் கொண்டு இருக்க, ஆனால் அவனுடைய பிடிகள் உடும்பு பிடியாக இருந்தது. அவனின் பிடியிலிருந்து அவளால் முழுவதும் தப்பிக்கவே முடியவில்லை. பின்பு அப்படியே அவள் மேல் விழுந்தவன் அவளது கழுத்து வளைவில் முகத்தை புதைத்து தேய்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவளுக்கு உணர்ச்சியின் வேகம் பெருக்கெடுத்து விட்டது. அதே நேரம் அவளுடைய உதட்டில் முத்தம் கொடுக்க ஆரம்பித்தவன் மிகவும் ஆழ்ந்த முத்தமாக கொடுக்க, பெண் அவளோ அந்த முத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதற்கு கட்டுண்டவள் போல ஆகிவிட்டாள். பின்பு அவளும் பதிலுக்கு முத்தம் தர அவர்களது வேட்கை அப்பொழுது தொடங்க ஆரம்பித்தது. அதற்கு பிறகு மிகவும் வேகமாக அவளது ஆடைகளை கிழித்து எறிந்தவன் அவள் மேல் முரட்டுத்தனமாக விழுந்து முத்தத்தை பதித்தான். அதுவும் இல்லாமல் அவளுடைய மென்மையில் தனது பற்களை பதித்து வைத்தான். அவள் உடல் முழுவதும் தன் பற்களை பதித்துக் கொண்டிருந்தான். ஆனால் ரேகாவால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இது நாள் வரையில் இப்படி ஒரு உணர்ச்சியை அவள் அனுபவித்ததே இல்லை. நவீன் எப்பொழுதும் அவளிடம் பார்த்து பார்த்து நடந்து கொள்வான். அவளை மிகவும் மென்மையாக கையாள்வான். அப்படிப்பட்டவன் இன்று திடீரென தன்னிடம் அதிரடியாக நடந்து கொள்வது பெண் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதை கூட அவள் மிகவும் ரசிக்க ஆரம்பித்தாள். அவளின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அவனுடைய விளையாட்டை ஆரம்பித்தான். அவனுடைய காதல் விளையாட்டு நீண்ட நேரமாக நீண்டு கொண்டிருந்தது. பிறகு ஒரு வழியாக அவனது ஆண்மையை அவளுக்குள் செலுத்தினான். அவனின் வேகத்தை ரேகாவால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. பெண் அவளோ உருகி துடித்துக் கொண்டிருந்தாள். அவளை விடிய விடிய தூங்க விடாமல் காதல் இம்சை செய்து கொண்டிருந்தான். அவள் உடல் எங்கும் தனது பற்தடங்களை பதிய வைத்திருந்தான். பிறகு விடியற் காலையில்தான் இருவரும் உறங்க ஆரம்பித்தனர். ரேகா மிகவும் அசதியாக இருந்ததால் அவளால் காலை எழுந்திருக்கவே முடியவில்லை. நவீன் எழுந்து பார்க்கும் பொழுது ரேகா மிகவும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அந்த பெட்ஷீட்டை விலக்கி பார்க்க அவள் உடல் முழுவதும் அவனுடைய பற்தடங்கள் பதிந்த இடம் எல்லாம் அப்பட்டமாக தெரிந்தது. அதை பார்த்து ரசித்தவன் பின்பு அந்த பெட்ஷீட்டை மீண்டும் அவளுக்கு போட்டுவிட்டு நேராக பாத்ரூம் சென்று குளித்துவிட்டு வந்தான். அப்பொழுது சத்தம் கேட்டு கண் விழித்து பார்த்தவள், நவீன் குளிச்சு முடிச்சு தயாராகி கொண்டிருப்பதைக் கண்டு மெதுவாக எழுந்து அமர்ந்தாள். மாமா குட் மார்னிங், எழுந்துட்டீங்களா? ஆமாண்டி, நான் இப்பதான் எந்திரிச்சேன், நீயும் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துரு. போங்க மாமா, என்னால எழுந்திருக்கவே முடியல. எவ்வளோ டயர்டா இருக்கு தெரியுமா? உடம்பெல்லாம் பயங்கரமா வலிக்குது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாம எனக்கு தூக்கமே பத்தல தெரியுமா? ஏன் மாமா இப்படி எல்லாம் செஞ்சீங்க? நைட் எல்லாம் நீங்க என்ன தூங்கவே விடல, அப்புறம் எப்படித்தான் நான் காலையில எழுந்திருக்கிறது சொல்லுங்க என்றவள் லேசாக பெட்ஷீட்டை விலக்கி பார்க்க, பாருங்க மாமா என்னை என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க என்று கூற, அது ஏதோ ஒரு வேகத்துல நடந்துடுச்சு, அதெல்லாம் இப்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பியா நீ? போ போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா. பெரியம்மா எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிருப்பாங்க, எல்லாருமே கீழே போயிருப்பாங்க, நம்ம தான் லேட் என்றதும், ஓகே ஓகே, இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஏதாவது கேட்டா மட்டும் சமாளிக்க வேண்டியது என்றாள். பின்பு எழுந்தவள் பக்கத்தில் டவல் ஏதாவது இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருந்தாள். உடனே நவீன் ஒரு டவலை தூக்கி அவள் மேல் போட அதை கப்பென்று கேட்ச் பிடித்தவள் அந்த டவலை சுற்றி கொண்டு, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உங்களை ஒரு நாள் நான் பழி வாங்காம விடமாட்டேன் என்று கூறிவிட்டு பாத்ரூமிற்குள் சென்று விட்டாள். அவள் செல்வதையே பார்த்து சிரித்து கொண்டிருந்தவன், சாரிடி ரேகா, உன்கிட்ட இப்படி நடந்துக்கணும்னு எனக்கும் இஷ்டம் இல்லதான். ஆனா நான் ரொம்ப பொறுமையா இருப்பதுனால என்னவோ தெரியல, நீ தேவையில்லாம என்னென்னவோ யோசிச்சுட்டு இருக்க. இனிமே உனக்கு அந்த மாதிரி திங்கிங்க வரக்கூடாத அளவுக்கு தான் நான் நடந்துக்க போறேன். அப்பதான் நீ வேற எதை பத்தியும் யோசிக்க மாட்ட என்று கூறியவன் பின்பு தயாராகி முடித்துவிட்டு அவளுக்காக அங்கே சோஃபாவில் அமர்ந்து காத்திருந்தான். மீண்டும் குளித்து முடித்துவிட்டு டவலை கட்டிக்கொண்டு வெளியே வந்தவள், மாமா இங்கதான் இருக்கீங்களா? பாருங்க நீங்க எப்படி எல்லாம் என்ன ரணப்படுத்தி வச்சிருக்கீங்கன்னு. தண்ணி பட்டதும் எப்படி எரிஞ்சது தெரியுமா? அதெல்லாம் அப்படி தாண்டி இருக்கும், சரியா போயிடும், இதெல்லாம் பார்த்தா முடியுமா என்று கூற, சி போங்க மாமா, நீங்க ரொம்ப மோசம் என்று கூறிவிட்டு உடை மாற்றும் அறைக்குள் சென்று அழகாக ஒரு சேலையை எடுத்து கட்டிக்கொண்டு வந்தாள். பின்பு அவள் தயாராகி வரும் வரை அப்படியே அமர்ந்து அவளையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். கண்ணாடியில் பார்த்த ரேகா, மாமா நேத்து நைட்டும் இப்படிதான் உத்து உத்து பார்த்துட்டு இருந்தீங்க, என்னென்னவோ நடந்துருச்சு, இப்போ ஏன் இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? மறுபடியும் ஏதாவது பண்ற ஐடியா வச்சிருக்கீங்களா என்ன? அந்த அளவுக்கெல்லாம் மோசமானவன் இல்லடினா, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ ரொம்ப டயர்டா இருக்கேன்னு. ஆமா தெரிஞ்சு இப்ப என்ன ஆக போகுது என்று அவள் கூறியதும் மீண்டும் எழுந்து அவள் அருகே வந்தான். அப்பொழுது அவள் ஒரு செயினை எடுத்து கழுத்தில் மாட்டுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்க அவள் கிட்டே வந்தவன் அவள் முடியை எடுத்து முன்னால் விட்டுவிட்டு அந்த செயினை கொக்கியை வாங்கி போட ஆரம்பித்தான்.
அவன் கை தன்னுடைய முதுகில் பட்டதும் அவள் உடலெங்கும் சிலிர்த்து விட்டது. அதை உணர்ந்தவன் வேண்டுமென்றே நெடுநேரமாக அந்த கொக்கியை போடுவது போல பாவலா செய்து கொண்டிருந்தான். மாமா, இன்னும் எவ்வளவு நேரம்தான் இந்த கொக்கியை போட்டுக்கிட்டே இருப்பீங்க? சட்டுன்னு போட்டு முடிங்க, கீழே போகணும் இல்ல என்றதும், போட்டாச்சு போட்டாச்சுடி, ஏன் இவ்ளோ அவசரப்படுற என்று போட்டு முடித்ததற்கு பிறகு அப்படியே குனிந்து அவளுடைய முதுகில் ஒரு முத்தத்தை கொடுத்தான். அதில் பதறியவள் பட்டென்று எழுந்து நிற்க, என்ன ரேகா? இல்ல மாமா, என்ன நீங்க இப்போ திடீர்னு எனக்கு முத்தம் கொடுத்துட்டீங்க? என் பொண்டாட்டிக்கு நான் முத்தம் கொடுக்கறதுக்கு யார்கிட்டயாவது பர்மிஷன் வாங்கணுமா என்ன? பர்மிஷன் எல்லாம் வாங்க தேவையில்லைதான், இருந்தாலும். ஏய், உன்னை நான் எதுவும் பண்ண மாட்டேன்டி, நீ பயப்படாத சரியா? நீ இப்ப ரெடி ஆயிட்டினா வா, நம்ம கீழே போலாம் என்றான். போலாம் மாமா என்று வந்தவளை அழைத்து கொண்டு கீழே இறங்கி வந்தான். அதற்குள் பிரபாவதி, கமலி, கைலாஷ், சூர்யா நால்வரும் சோஃபாவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இவர்கள் வருவதை பார்த்த பிரபாவதி, வா நவீன், ரேகா வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்றாங்க. சரி சாப்பிடலாமா என்று கேட்க, ஓகே பெரியம்மா என்று அவன் கூறியதும், சரிங்கத்த என்று கூறியவள் டைனிங் டேபிள் அருகே சென்றவுடன் பிரபாவதியிடம், அத்தை நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்க, உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு நான் தான் பரிமாறுவேன் என்றதும், இருக்கட்டும்மா பரவாயில்ல, நீ நவீன் கூடவே உட்காந்து சாப்பிடு, நான் உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு வச்சுட்டு உங்க கூடவே உட்காந்துக்கிறேன் என்றதும், இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நீங்க எல்லாரும் உட்காருங்க, உங்களுக்கு இன்னைக்கு நான் தான் பரிமாறுவேன் என்று கூறியவள் அனைவரையும் அமர வைத்து காலை உணவை பரிமாறினாள். பிரபாவதிக்கும் கைலாஷிற்கும் அது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நவீனுக்கு தன் மனைவியை நினைக்கும் பொழுதே பெருமையாக இருந்தது. அப்பொழுது மனதுக்குள்ளே, பரவாயில்ல, இங்க வந்ததுக்கு அப்புறம் ரேகா கிட்ட நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு, நம்ம கரெக்டான ஒரு டெசிஷனை தான் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன் என்று நினைத்து உள்ளூர மகிழ்ந்தவன் பின்பு அனைவருக்கும் அவள் பரிமாறி முடித்ததும், ரேகா நீயும் உட்காரு, நீ மட்டும் தனியா சாப்பிடுவியா என்று கூறினான். பின்பு அவளும் நவீனின் அருகிலேயே ஒரு தட்டை எடுத்து வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டாள். அப்பொழுது கமலி ரேகாவை பார்த்து, நடத்து நடத்து என்பது போல தலையை ஆட்ட ரேகாவுக்கு வெட்கத்தில் முகம் சிவந்து விட்டது. அதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த பிரபாவதி ஒன்றுமே நடக்காதது போல அமைதியாக தட்டை பார்த்து சாப்பிட்டுக் கொண்டிருக்க பின்பு அனைவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தனர். அப்பொழுது சூர்யா, சரிம்மா அப்போ நான் ஆபீஸ் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு என்றதும் உடனே நவீன், அண்ணா நானும் உங்க கூட ஆபீஸ் வரட்டுமா? எனக்கு வீட்லயே இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குது.
வாடா, உன்னை யாரு வர வேணாம்னு சொன்னாங்க? ஏதோ ஆரம்பத்துல ஜிங்கு ஜிங்குன்னு கொஞ்ச நாளைக்கு வந்த, எனக்கு என்னவோ ரேகாவை பார்க்க தான் முதல்ல நீ எல்லாம் ஆபீஸ்க்கு வந்தியோங்கிற மாதிரி டவுட் வருது இப்போ என்றதும் லேசாக சிரித்துக்கொண்டே தலையை சொரிந்தவன், அப்படியும் வச்சுக்கலாம், ஆனா இன்னையில இருந்து நான் ரெகுலரா வரேன்னா என்று கூறினான். சரி சரி வா, நான் புதுசா ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறேன், அதோட பொறுப்பை நீ எடுத்துக்கோ, அதை கரெக்டா நின்னு நடத்தி கொடுக்கணும் சரியா என்றதும், okay Anna, thank you thank you so much என்றான். உடனே ரேகாவிற்கும் மிகுந்த சந்தோஷம். Thank you Surya, நான் கூட நவீன் வீட்லயே இருக்கிறாருன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணேன். நல்ல வேளை நீங்க அவருக்காக ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்திருக்கீங்க, நிச்சயமா அவர் நல்ல விதமா செஞ்சு முடிப்பார் என்று கூறினாள். பிறகு நானும் வேணா ஆபீஸ்க்கு வரட்டுமா என்று கேட்க உடனே கமலி, ஏண்டி என்னை விட்டுட்டு நீ ஆபீஸ்க்கு போயிடுவியா? அப்போ நான் மட்டும் வீட்டுல தனியா இருக்கணுமா என்று கேட்க உடனே ரேகா, இல்ல கமலி, நான் சும்மா கேட்டேன் அவ்வளவுதான், உன்னை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், நீ கவலையே படாத சரியா என்றதும் தான் கமலியின் முகத்தில் சிரிப்பே வந்தது. அதான பார்த்தேன் என்று கூறியவள் அவளின் கையை இறுக்கமாக பிடித்து கொள்ள அதே நேரம் சூர்யா நவீனிடம், போலாமா நவீன்? அண்ணா ஒரு நிமிஷம், நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன், ஆபீஸ் போறோம்ல, நான் வீட்ல இருக்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டேன் என்றதும், சரி நீ போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன் என்று கூறிவிட்டு சோஃபாவில் அமர்ந்தான். அதற்குள் வேகமாக அறைக்கு சென்றான் நவீன். அவன் பின்னாலேயே சென்ற ரேகா அறைக்குள் நுழைந்ததும் கதவை சாத்திவிட்டு அவன் கிளம்பிக் கொண்டிருக்கும் பொழுது, மாமா நீங்க ஆபீஸ் போக போறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சூர்யா உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்திருக்காரு, அதை நீங்க கண்டிப்பா நல்ல முறையில யூஸ் பண்ணிக்கணும், நல்ல பேரு வாங்கணும் சரியா என்றதும், கவலையே படாதடி, அண்ணா என்ன நம்பி இவ்ளோ பெரிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு, அப்படி இருக்கும் பொழுது அதை நான் அவ்வளவு லேஸ்ல விட்டுற மாட்டேன், எனக்கு பிசினஸ்ல இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் என்று கூறியவன் பின்பு தயாராகி முடித்ததும் ரேகாவின் அருகே வந்து அவளை அணைத்து அவள் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு, நீ சந்தோஷமா இரு அன்னி கூட, ஓகேவா? நான் ஆபீஸ் போயிட்டு ஈவினிங் வந்துடுறேன் என்றதும், ஓகே மாமா, மதிய லஞ்சம் மறக்காம சாப்பிடுங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அண்ணா சாப்பிடும்போது நானும் சாப்பிட்டுருவேன், ஓகேவா? உனக்கு ஏதாவது வேணும்னா நீ எனக்கு கால் பண்ணு என்று கூறிவிட்டு கீழே இறங்கி வர உடனே சூர்யா எழுந்திருந்தான். சரி நவீன் போலாமா என்றதும் உடனே பிரபாவதி, நவீன் ஒரு நிமிஷம் இங்க வா என்று அவனை பூஜை அறைக்கு அழைத்து சென்று சாமி கும்பிட வைத்து அவனுக்கு திருநீரும் போட்டுவிட்டு, நீயே ரொம்ப நாள் கழிஞ்சு ஆபீஸ் போற, முத முதல்ல சாமி கும்பிட்டுட்டு போனா நல்லது இல்லையா என்று கூற அவன் வேகமாக பிரபாவதி கைலாஷின் கால்களிலும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு செல்ல, பெரியமா பெரியப்பா வரேன் என்று கூறி செல்ல வாசல் வரை சென்ற ரேகாவும் கமலியும் அவர்களுக்கு பாய் சொல்லி அனுப்பிவிட்டு உள்ளே வந்தனர்.
நவீன் சூர்யாவுடனே புறப்பட்டு சென்றதால் ரேகாவிற்கு மிகுந்த சந்தோஷம். அந்த சந்தோஷம் அவளது முகத்தில் மிகவும் பிரகாசமாக தெரிந்தது. அதை கண்ட கமலி, ரேகா நீ சந்தோஷமா இருக்கல்லடி? ஆமா கமலி, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சூர்யா இன்னைக்கு எங்களுக்கு எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்காரு. என் வாழ்க்கையிலேயே அதை நான் மறக்கவே மாட்டேன்டி. என் புருஷன் இவ்வளவு நாள் வீட்லயே இருந்தார். என்ன பண்ணுவாரு ஏது பண்ணுவாருன்னு பல நாள் நான் யோசிச்சு இருக்கேன். ஆனா இத பத்தி நான் அவர்கிட்ட பேசினதே இல்ல. ஆனா அவருக்கே இன்னைக்கு திடீர்னு தோணி இருக்கு பாரேன். அவரும் கேட்ட உடனே சூர்யாவும் ஓகே சொல்லிட்டாரு. எனக்கு இதுவே போதும் என்று கண் கலங்கினார். ஏய் லூசு, இதுக்கெல்லாம் யாராச்சும் கண்ணு கலங்குவாங்களா? நீ என் கூட வா ஃபர்ஸ்ட் என்று கூறிவிட்டு பின்பு இருவரும் மேலே அறைக்கு சென்று மீண்டும் அரட்டை அடிக்க ஆரம்பித்தனர். அதே நேரம் காவியாவிடமிருந்து கமலிக்கு போன் வந்தது. போனை அட்டன் செய்த கமலி ஸ்பீக்கரில் போட, ஹலோ அண்ணி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் காவியா, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன் அண்ணி. சரி, நல்லா சாப்பிடுறியா? உடம்பு பத்திரமா பாத்துக்கோ. வாமிட்டிங் ஏதாவது இருக்கா என்று கேட்டதும், அதெல்லாம் நான் நல்லா சாப்பிட்றேன் அண்ணி. அத்தை என்ன அந்த அளவுக்கு பாத்துக்கிறாங்க, அதுல எல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா கொஞ்சம் லைட்டா வாமிட்டிங் சென்சேஷன் வர்ற மாதிரி இருக்கு, ஆனா வாமிட் எல்லாம் வரல என்று அவள் கூறியதும், கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும் காவியா, அதுக்கப்புறமா சரியாயிடும், அதுக்காக நீ எதுவும் சரியா சாப்பிடாமலாம் இருக்காத என்றதும், சரிங்க அண்ணி, அடுத்தது ரேகா அன்னிக்கு தான் ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்றதும் உடனே ரேகா, அப்படியா, உனக்கு அவ்வளோ கஷ்டம் வேண்டாம் காவியா, நான் இங்கதான் இருக்கேன், தாராளமா நீ என்கிட்ட பேசு என்றதும் காவியாவிற்கு மிகவும் அதிர்ச்சி. ஹனி, நீங்களும் அங்கதான் இருக்கீங்களா? என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லையே, எப்ப வந்தீங்க நீங்க என்று கேட்டாள். அவள் அனைத்து கதைகளையும் சொல்லி முடித்தாள். அதை கேட்டு மிகவும் சந்தோஷப்பட்ட காவியா, அனி அப்போ உங்களுக்கு ஜாலி தான், செம்மையா என்ஜாய் பண்றீங்க போங்க, நான் தான் இங்க தனியா இருக்கேன் போல இருக்கு என்று புலம்பினாள். பிறகு, ஆமா அப்போ நவீனண்ணா எங்க? அண்ணியை விட்டுட்டு அவர் தனியா எங்கேயுமே போக மாட்டாரே என்று கிண்டல் செய்ததும் அவன் சூர்யாவோடு சேர்ந்து இன்று அலுவலகம் சென்ற கதையையும் கூறினாள். பரவாயில்லையே, சூப்பர், செம்ம, ரெண்டு அண்ணாவும் ஒன்னா சேர்ந்து போயிருக்காங்களா ஆபீஸ்க்கு, ஓகே ஓகே என்று கூறிவிட்டு பிறகு மூவரும் சிறிது நேரம் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது காவியா கமலியிடம், அண்ணி நான் ஃபோன் பண்ணதே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான். சொல்லு காவியா. எனக்கு நாளைக்கு ரிசல்ட் அண்ணி. வாவ், சூப்பர் காவியா, எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இது. அப்படின்னா எங்களுக்கெல்லாம் ட்ரீட் இருக்குன்னு சொல்லு. கண்டிப்பா அண்ணி, உங்களுக்கெல்லாம் இல்லாமையா? நாளைக்கு ரிசல்ட் நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் மார்க் வரும்னே தெரியல. அதெல்லாம் நீ நல்லாவே எக்ஸாம் எழுதிருப்ப காவியா, அதை பத்தியெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் மறக்காம சர்டிபிகேட் எல்லாம் எப்ப வந்து வர சொல்றாங்களோ அப்ப மறக்காம அண்ணனை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்துரு என்று கூறினாள்.
ஓகே அண்ணி, கண்டிப்பா நான் அவரை கூட்டிட்டு தான் போவேன். ஆனா நீங்க இன்னும் சர்டிபிகேட் எதுவும் வாங்கவே இல்லையே அண்ணி என்றதும், ஆமா காவியா, நானும் இன்னும் வாங்கலதான், வாங்கணும். ஆனா இப்போ எங்க போறது, பொறுமையா பார்க்கலாம் என்று அவள் கூறினாள். சரி என்று போனை வைத்துவிட்ட காவியா தன் வேலைகளை பார்க்க தொடங்கிவிட்டாள். பின்பு திடீரென்று என்னவோ தோன்ற சூர்யாவிற்கு போன் செய்தவள், ஹலோ அண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் காவியா, நீ எப்படி இருக்க? நானும் நல்லா இருக்கேன். சரி, என்ன திடீர்னு போன் பண்ணிருக்க? நாளைக்கு எனக்கு ரிசல்ட் வருதண்ணா. வாவ் காவியா, சூப்பர், வாழ்த்துக்கள். சர்டிபிகேட்டை எப்ப வந்து வாங்கிக்க சொல்றாங்களோ அப்ப போய் வாங்கிட்டு வரணும் என்றதும், நீ ஆகாஷ கூட்டிட்டு போறியா இல்ல நான் வருவா என்று கேட்க, இல்லனா நான் ஆகாஷையே கூட்டிட்டு போய் வாங்கிக்கிறேன். ஆனா அண்ணியும் இன்னும் சர்டிபிகேட் வாங்காம இருக்காங்களே, ஏன் நீங்க அவங்கள கூட்டிட்டு போய் வாங்கவே இல்ல என்று கேட்டதும், என்ன காவியா சொல்ற, எனக்கு சுத்தமா ஞாபகமே இல்ல. ஆமால, கமலியோட சர்டிபிகேட்டை வாங்கவே இல்லையே என்று கூறியவன், சரி சரி, நான் அவங்க காலேஜில் விசாரிச்சுட்டு அவளை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கூறினான். சரிங்கண்ணா, அதை சொல்றதுக்காகத்தான் நான் கால் பண்ணேன். அப்போ போனை வச்சிடவா என்று கேட்டதும், சரி காவியா, நீ எனக்கு ஞாபகப்படுத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னண்ணா நமக்குள்ள thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு என்று கூறியவள், சரி அப்ப நான் போனை வைக்கிறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க என்று கூறிவிட்டு போனை கட் செய்தாள். பிறகு அவளது காலேஜுக்கு போன் செய்த சூர்யா கமலியின் சர்டிபிகேட்டை எப்போது வந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று கேட்க, நாளைக்கே வந்து வாங்கிக் கொள்ளுமாறு கூறினர். சரி என்று போனை வைத்தவன் வீட்டுக்கு போன உடனே ஃபர்ஸ்ட் கமலி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசணும், நாளைக்கே அவளை கூட்டிட்டு போய் சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும் என்று கூறிக்கொண்டே அவன் வேலையை பார்க்க தொடங்கிவிட்டான். பின்பு மாலை நேரம் சூர்யாவும் நவீனும் அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு திரும்பினர். அவர்கள் மனைவிகள் இருவரும் அழகாக தயாராகி அவர்களுக்காக ஹாலிலேயே காத்து கொண்டிருக்க, உள்ளே வந்தவர்கள் அவர்களது முகத்தில் தெரியும் பொலிவை கண்டவுடன் மிகவும் சந்தோஷமாக, என்ன கமலி, ரேகா, ரெண்டு பேரும் இன்னைக்கு செம்ம ஹாப்பியா இருக்கீங்க என்றதும் உடனே கமலி, ஆமா சூர்யா, இன்னைக்கு நாள் எவ்வளவு சூப்பரா போச்சு தெரியுமா, சான்ஸே கிடையாது என்றதும் உடனே ரேகாவும், ஆமா மாமா, இன்னைக்கு ஃபுல்லா நானும் கமலியும் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம் தெரியுமா என்றாள். அதுதான் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே, அத வேற நீ சொல்லணுமா என்றதும், போதும் மாமா, என்ன நீங்க கிண்டல் பண்றீங்கல்ல, இருக்கட்டும் என்று கூறினாள்.
பின்பு இருவரும், சரி சரி நீங்க வெயிட் பண்ணுங்க, நாங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறோம் என்று கூறிவிட்டு மேலே சென்று சிறிது நேரத்தில் கீழே வந்தவர்களுக்கு சுட சுட காஃபி கொடுக்கப்பட்டது. அதை வாங்கி குடித்துக்கொண்டே சூர்யா கமலியிடம், கமலி நாளைக்கு காலையில சீக்கிரமாவே தயாராயிடு. எதுக்கு சூர்யா, எங்க போறோம் என்றதும் ரேகாவும் நவீனும் ஆர்வமாக அவளை பார்க்க, அப்பொழுது சூர்யா மீண்டும் கமலியிடம், உன்னோட சர்டிபிகேட் எதுவுமே வாங்கவே இல்லையேடி, அட்லீஸ்ட் நீயாவது ஞாபகப்படுத்தி இருக்கலாம்ல என்றதும், ஆமா சூர்யா நானும் மறந்துட்டேன் என்று கூற, ஆமா உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இன்னைக்கு காவியா எனக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னான், நானும் சுத்தமா மறந்துட்டேன்டி, சாரி என்றதும், நீங்க சாரி எல்லாம் கேட்காதீங்க சூர்யா, அப்படி பார்த்தா நான் கூட தான் மறந்துட்டேன். சரி பரவாயில்ல விடுங்க, இப்போ என்ன பொறுமையா வாங்கிட்டா போச்சு. இல்ல இல்ல கமலி, இதுக்கு மேலெல்லாம் லேட் பண்ணக்கூடாது. நான் காலேஜில் ஃபோன் பண்ணி எல்லா விஷயமும் பேசிட்டேன். அவங்க நாளைக்கு மார்னிங் டென் தேர்ட்டிக்கு வர சொல்லியிருக்காங்க. வந்து உன்னோட சர்டிபிகேட்டையும் வாங்கிட்டு போக சொல்லிட்டாங்க என்றதும் கமலிக்கு மிகுந்த சந்தோஷம். நீங்களே ஃபோன் பண்ணி கேட்டுட்டீங்களா? Thank you Surya என்று கூற, இப்போ நீ எதுக்குடி thanks சொல்ற? சரி சரி ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் என்று இவர்கள் சிரித்து பேசிக் கொண்டிருக்க, அதையெல்லாம் கேட்டுக்கொண்டே வந்த பிரபாவதி, சூர்யா நீ செஞ்சதுதான்ப்பா நல்ல விஷயம். நான் கூட சுத்தமா மறந்துட்டேன் பாரேன் கமலியோட சர்டிபிகேட் எல்லாம் வாங்க சொல்றதுக்கு. நாளைக்கு ரெண்டு பேரும் போய் கவனமா அதை வாங்கிட்டு வந்துருங்க என்று கூறினார். அப்பொழுதுதான் கமலி, ரேகா நீ உன்னோட சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டியாடி? நான் என்னோட சர்டிபிகேட் எல்லாமே வாங்கிட்டேன்டி. நான் வேலைக்கு அப்ளை பண்றதுக்காக சர்டிபிகேட்டை சீக்கிரமாவே போய் வாங்கிட்டு வந்துட்டேன் என்று கூறினாள். ஓ அப்படியா, சரிடி, நாளைக்கு நீயும் வரியா என் கூட? நம்ம காலேஜை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல என்றதும் உடனே ரேகாவும், கண்டிப்பா கமலி நான் வராமலா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் என்று கூறி இவர்கள் பேசிக்கொண்டு இருக்க, நவீனும் சூர்யாவும் ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வேலையை. இதுக்கு மேல நம்மள கண்டுக்கவே மாட்டாங்கடா, நம்ம போலாம் என்று இருவரும் கிளம்பி மேலே அவர்களது அறைக்கு சென்று விட்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.